சீமான் வீட்டுல பாதுகாவலரா இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு எக்ஸர்வீஸ் மேனை அவமானப்படுத்துறதுங்கிறது தேசத்திற்கு ஒரு தலைக்குனிவான ஒரு செயல். நடந்த தாக்குதல் வந்து உண்மையிலேயே நியமிக்க காவல்துறை அருவருக்கத்தக்கக்கூடிய காவல்துறைங்கிற மாதிரி விஷயம். அந்த ஆளை உள்ள தள்ளும் போது நீ நாடாரா நீ நாடாரான்னு கேட்கிறார். நாடாருன்னா நீ அடிப்பியா? இல்ல இன்னொரு ஜாதினா நீ சாதி சொல்லி ஏன் பேசுற நீ? அது வந்து ஒரு ஒரு அநாகரிகமா தெரியல சொல்லி பேசுறது. அப்ப நீ அந்த ஆளை பத்தி விவரம் தெரிஞ்சானே வந்திருக்க நீ. அவர் யாரு என்ன யாருங்கிறது தெரிஞ்சானே வந்திருக்க. நீ நாடாரா நாடாரான்னு கேட்கிற நீ. அப்போ அந்த நாடார் என்ன அவன் உனக்கு கேவலமா போச்சான்.
போலீஸ் கிட்ட கை வைக்கிறவன் லூசு. நாடாத நாடாத நீ ஏத்துப்பா ஏத்துப்பா அவனை. நாடாத நாடாத நீ ஏத்துப்பா ஏத்துப்பா அவனை. பஞ்சை இல்ல அவனை இல்ல அவனை. எக்ஸர்வீஸ் ஏய் லூசு போடா போடா, நீ அவனா இருடா. ஏத்துவன போடா அவனை. ஏய் போடா, ஏறுடா மேல. ஏய் நீ ஏறுடா.
அந்த ஆளை அப்படி பிடிச்சி இழுத்து தர தரன்னு இழுத்து ஒரு எக்ஸர்வீஸ் மேன சட்டையெல்லாம் பிடிச்சி கிழிச்சு அவர் அடிச்சு அவர் கையில துப்பாக்கி இருக்கு துப்பாக்கி இருக்குங்கிற அவரே சொல்றாரு. அதுல கேட்குது ஒரு காட்டுத்தனமானவரை வந்து ஸ்டேஷன் கொண்டு போகாம கம்பியில துணி சுத்தி அடிச்சதாக செய்திகள் வந்து அந்த பிரவீன் ராஜேஷ் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டதாட்டு அவர் பிடிவாரண்ட் வந்திருக்கு அப்படி எல்லாம் சொன்னாங்க. அப்ப இந்த ஆள் இருக்க வேண்டியது ஸ்டேஷன்ல இல்லை, கீழ்பாக்கத்துல. எந்த ஊர்ல சார் இது நடக்கும்? சம்மன் வந்து நீங்க ஒட்டிட்டு போனீங்கன்னா இங்க வீட்டை சீலா வச்சுட்டு போயிருக்கீங்க, சீலை அகற்றிட்டாங்கன்னு சொல்றதுக்கு சம்மன்ங்கிறது எனக்கு என்ன, அது எனக்கு அந்த அதை பற்றி அறிவுறுத்தல் வேணும். அதெல்லாம் பார்த்தாச்சு, அதெல்லாம் படிச்சாச்சு. ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் இந்த விஷயத்துல ஓய்வெடுத்துக் கொண்டிருக்க கூடாது, வேகமாக இறங்கி பணியாற்ற வேண்டும் என்று இந்து மகாசபா கேட்டு. தமிழகத்துல வர வர காவல்துறையினுடைய செயல்பாடு முகம் சுளிக்க வைக்கிறது. சீமான் வீட்டில் நடந்த சம்பவம் உண்மையிலேயே வெட்கக்கேடானது. சீமான் செய்தது சரியா தவறா என்பது நம்ம வாதம் இல்லை, அது நமக்கு தேவையும் இல்லை. அவர் மேல வழக்கு இருந்தா வழக்கு அவர் என்ன செய்வார், பார்த்துக்குவார், அது இருந்துட்டு போட்டு. ஆனா அந்த வீட்டில் இருந்த ஒரு எல்லை பாதுகாப்பு படை வீரர், இருபத்தஞ்சு வருஷமா சர்வீஸ் பண்ணவர், அவர் வந்து கண்ணியமிக்க ஒரு தேச சேவையிலிருந்து வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். சீமான் வீட்டுல பாதுகாவலராக இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு எக்ஸர்வீஸ் மேல அவமானப்படுத்துறதுங்கிறது தேசத்திற்கு ஒரு தலைக்குனிவான ஒரு செயல். எல்லா ராணுவ வீரர்களும் இதை கண்டிச்சிட்டு இருக்காங்க. ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் எல்லாம் வருத்தமா இருக்கு, எல்லா எல்லாருக்கும் வருத்தமா இருக்கு. நமக்கு ராணுவம்னா ரொம்ப பிடிக்கும், ராணுவ வீரர்கள்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லையிலே எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள், அவருக்கு இந்த நிலைமை, அந்த நிலைமையை பார்த்தா ரொம்ப அவமானகரமா.
அவரை அவரை அவர் மீது நடந்த தாக்குதல் வந்து உண்மையிலேயே கண்ணியமிக்க காவல்துறை, அருவருக்கத்தக்க கூடிய காவல்துறைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவர் பிரவீன் ராஜேஷ், அவர் ஒரு இன்ஸ்பெக்டர். அவரும் இந்த மாதிரி ஒரு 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 காட்டு தர்பார் செய்கிற மாதிரி செயல்படக்கூடாது. ஒரு இடத்துல சமன் சர்வ் பண்ணணும்னா அந்த வீட்டில் சமன் வீட்டில் யார் இருக்காங்கன்னு பார்த்து அந்த ஆள் இல்லைன்னா அந்த வீட்டை அம்மாட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்துருக்கணும். வெளியே ஒட்டுனது முதல்ல தப்பு. வெளியே ஒட்டியாச்சு வைக்கல, யாருக்காக அதை ஒட்டிருக்கு சமனை? எனக்காக ஒட்டிருக்கு, நான் பார்த்தாச்சு, நான் படிச்சாச்சு, நான் படிச்சா அதை கிழிச்சிருவேன். எனக்கு எனக்கு தெரியணுமா தானே, தெரிஞ்சாச்சு. அதை கிழிச்சா என்ன, பாக்கெட்ல மடக்கி வச்சா என்ன? சமன் நீங்க சர்வ் பண்ணணும், உங்க கடமை. நாங்க சமன் சர்வ் பண்ணும்போது நீங்க தடுத்தா அது வந்து உங்களுக்கு அத்துமீறல்னு சொல்லணும். சமன் சர்வ் சர்வ் பண்றது வளர வளசரை வாக்கியம் போலீஸ், அவன் ஓட்டிட்டு போயிருக்கான். நீலாங்கரை இன்ஸ்பெக்டர் வந்து அத்துமீறி உள்ள போய் உள்ள போகும்போதே அந்த டிவியில அந்த செய்திகள்ல பாத்தீங்கன்னா அது நிறைய வீடியோக்கள் நிறைய வந்திருக்கு. போன உடனேயே அவர் அந்த ஆளை தள்ளிட்டு போறாரு. திடீர்னு ஒரு ஆளை யார் வேணா என்ன சட்டையை பிடிச்சா நான் என் சட்டையை பிடிச்சா நான் திருப்பி சட்டையை பிடிப்பேன், இது இயற்கை. அந்த ஆளை அப்படி பிடிச்சி இழுத்து தர தரன்னு இழுத்து ஒரு எக்ஸர்வீஸ் மேல சட்டையெல்லாம் பிடிச்சி கிழிச்சு அவர் அடிச்சு, அவர் கையில துப்பாக்கி இருக்கு துப்பாக்கி இருக்குங்கிற அவரே சொல்றாரு, அதுல கேட்குது. துப்பாக்கின்னா அவர் வந்து ஆல் இந்தியா லைசன்ஸ் வச்சிருக்கிறார். என்ன ஏதுன்னு ஒரு விசாரணை வேண்டாமா? இது ஒரு காட்டுத்தனமானவரை வந்து ஸ்டேஷன் கொண்டு போகாம கம்பியில துணியை சுத்தி அடிச்சதாக செய்திகள் வந்துட்டு, அவருக்கும் அந்த ராணுவ வீரருக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கு என்ன வாய்க்கால் தகராறா, வரப்பு தகராறா, என்ன தகராறு? ஏன் இந்த மாதிரி முட்டாள்தனமான செயல்? அந்த பிரவீன் ராஜேஷ் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டதாட்டு அவர் பிடிவாரண்ட் வந்திருக்கு அப்படிலாம் சொன்னாங்க. அப்ப இந்த ஆள் இருக்க வேண்டியது ஸ்டேஷன்ல இல்லை, கீழ்பாக்கத்துல. கீழ்பாக்க அனுப்ப வேண்டிய ஆளுகள் எல்லாம் ஸ்டேஷன்ல வந்து உட்கார்ந்து இருந்தா இப்படிதான் இருக்கும். இது உண்மையிலேயே அருவருக்கத்தக்க செயல். ஒரு ராணுவ வீரருக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி ராணுவ வீரர்னு அவருக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஒரு விசாரணையை பார்த்துட்டு போகணும். நீ உள்ள போறதே அடிக்கிறதுக்காக போற, யார் வந்தாலும் நீ அடிப்பியே. அதை கிழிச்சது யாருங்கிற விவரம் உனக்கு தெரியும். அந்த வீட்டுக்காரங்க தான் கிழிச்சிருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு நீங்க கிழிச்சது தப்பு, நான் வாழ்க்கை வந்து அதில் ஒட்டி வச்சுக்கணும்னு சொன்னா சரி. எந்த ஊர்ல சார் இது நடக்கும்? சமன் வந்து நீங்க ஒட்டிட்டு போனீங்கன்னா நீங்க வீட்டை சீரா வச்சுட்டு போயிருக்கீங்க, சீரை அகற்றிட்டாங்கன்னு சொல்றதுக்கு சமங்கிறது எனக்கு என்ன, அது எனக்கு அந்த அதை பற்றி அறிவுறுத்தல் வேணும். அதெல்லாம் பார்த்தாச்சு, அதெல்லாம் படிச்சாச்சு, அதெல்லாம் வீடியோ எடுத்தாச்சு. எடுத்து யாருக்கு ஓனருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு அனுப்பி அனுப்பியாச்சு.
அந்த வீட்டம்மாவும் உள்ளதா இருந்திருக்காங்க, சீமானுடைய ஒய்ஃபும். ஸோ இது வந்து அருவருக்கத்தக்க காட்டு தர்பார். இது ஏன் எதுக்கு இந்த மாதிரி நடந்துங்கிறது விவரம் நமக்கு தெரியல. ஸோ ஆகையால இப்படிப்பட்ட காவல்துறையில இருக்கக்கூடிய கண்ணியமிக்க காவல்துறையை, தமிழ்நாட்டுடைய பாதுகாப்புக்கு உறுதி கொடுக்கக்கூடிய காவல்துறையை களங்கப்படுத்தக்கூடிய செயலில் ஈடுபடக்கூடிய இந்த மாதிரி பிரவீன் ராஜேஷ் போன்றவர்களை உண்மையிலேயே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இன்னொரு விஷயம், அந்த ஆளை உள்ள தள்ளும் போது நீ நாடாரா நீ நாடாரான்னு கேட்கிறார். நாடார்னா நீ அடிப்பியா? இல்ல இன்னொரு ஜாதினா நீ சாதி சொல்லி ஏன் பேசுற நீ? அது அது வந்து ஒரு ஒரு அநாகரிகமா தெரியல ஜாதியை சொல்லி பேசுறதுக்கு. அப்போ நீ அந்த ஆளை பற்றி விவரம் தெரிஞ்சுதானே வந்திருக்க நீ. அவர் யாரு என்ன யாருங்கிறது தெரிஞ்சுதானே வந்திருக்க. ஏன் நீ நாடாரா நாடாரான்னு கேட்கிற நீ? அப்போ அந்த நாடார் என்ன அவன் உனக்கு கேவலமா போச்சா? ஸோ இந்த மாதிரி செய்யறது தமிழக அரசுக்கு ஒரு தலைக்குனிவு. தமிழக அரசு இந்த மாதிரி தரங்கட்ட காவல்துறையில் இருக்கக்கூடிய கருப்பாடுகளை தூக்கி மாத்தணும், அப்புறப்படுத்தணும். அவன் அந்த வீடியோவில் கரெக்டா தெரியுது. ஆகையினால ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள், மற்ற சமுதாய தலைவர்கள், இவங்க எல்லாமே உங்களுடைய புகாரை நீங்க வந்து உங்களுடைய கண்டனத்தை நீங்க வந்து தமிழக அரசுக்கு பதிவு செய்யணும். இது உண்மையிலேயே மனதை நோக்கடிக்கக்கூடிய செயல். ஒரு காவல்துறை ஆய்வாளர் இப்படி இருந்தாரு சொன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூட கூடிய செயல் இல்லை. இவரால் எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. உண்மையிலேயே இவர் மனநலம் பாதிக்கப்பட்டவராக தான் இருப்பார். ஆகையால இவரை காவல்துறையிலிருந்து விடுவித்து கீழ்ப்பாக்கத்துக்கு அனுப்புவது மிக சிறந்தது. அதுதான் உண்மையிலே நல்லது. எல்லாரும் வழக்கு தொடுக்க முயற்சி பண்றாங்க. ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களுக்கு கிடைத்த, ஓய்வு பெற்ற ராணுவ வீரரான அந்த காவலாளிக்கு கிடைத்த அசிங்கமான செயல், ராணுவத்தில் பணிபுரியக்கூடிய அத்தனை பேரும் அதற்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே தமிழக அரசு தலையிட்டு அவரை உடனே என்ன செய்யணும், அந்த அவருடைய பதவியை, ஆய்வாளர் பதவியை புடுங்கி எறிஞ்சிடணும், சும்மா விடக்கூடாது அவர். ஸோ இது வந்து காட்டு தர்பார். அந்த ஆளை காயப்படுத்திருக்கிறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே அது மனித உரிமை மீறல். அந்த மனித உரிமை மீறலுக்கு சரியான நடவடிக்கை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்று அகில பாரத இந்து மகாசபா வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறது. ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் இந்த விஷயத்துல ஓய்வெடுத்துக் கொண்டிருக்க கூடாது, வேகமாக இறங்கி பணியாற்ற வேண்டும் என்று இந்து மகாசபா கேட்டுக்கொள்கிறது.